ஆணை இயற்கையாகவே பெண்களை கொண்டு தான் அல்லாஹ் சோதிப்பான் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா தரக்து பஅதி ஃபித்னத்தன், எனக்கு பிறகு ஒரு சோதனையாக ஒன்றை விட்டுச் செல்லவில்லை உங்களை வழிகெடுப்பதற்காக பெண்களை தவிர. அதாவது மஹ்ரம் இல்லாத, உங்களுக்கு அனுமதிக்கப்படாத பெண்ணுடைய கவர்ச்சியின் மூலமாக தான் அல்லாஹ் உங்களை சோதிப்பான். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசா. ஆணுக்கு அலங்கரிக்கப்பட்ட காரியங்கள்ல முதலாவது பெண் தான். ஷைத்தான் வழிகெடுக்கிறதுக்கு ஒரு ஆணை அவனை வழிகெடுக்கிறதுக்கு ஷைத்தான் பயன்படுத்தக்கூடிய முதல் ஆயுதமே பெண் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அதுதான் பெரிய ஃபித்னாவே. அப்படியும் நபி யூசுப் அல்லாஹ் சோதிக்கிறான். யார் தடுத்துட முடியும் அந்த நேரத்துல? எல்லா கதவுகளும் அடைச்சிருக்கு.
யாரும் பார்க்க
அழகிய பெண், அதுவும் அரண்மனையுடைய பெண்ணுங்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அப்படிப்பட்ட பெண்ணுடைய அழகு இருக்கும் போதும் கூட, அந்த சோதனையில சோதிக்கப்படும் போது கூட, கால மஅதல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் என்னை பார்க்கறான், நான் அவன்கிட்ட இருந்து பயந்து கொள்ளணும், அல்லாஹ் அவன்கிட்ட இருந்து என்னை பாதுகாக்கணும்னு சொல்லி விலகுனாங்க. இந்த ஒரு பாடத்தை தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்க நாடுறான். நீங்க வாழ்க்கையுடைய லட்சியத்தை நோக்கி போறீங்க, இலக்கை நோக்கி போறீங்க. போகும்போது ஒரு பெண்ணுடைய கவர்ச்சியோ ஒரு பெண்ணுடைய ஹராமான தொடர்போ வந்துருச்சுன்னா உங்களுடைய பாதை தடுக்கப்பட்டுரும். அதை நோக்கி போகாதீங்க. அல்லாஹ் இது மூல பெண்களை கொண்டு சோதித்தால் அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. ஹலாலா அதை நோக்கி போங்க, ஹராமா அதை விட்டு ஒதுங்கிருங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை கண்ணியப்படுத்துவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, யார் உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு, ஹலால்ல மட்டும்தான் அதை செலவழிப்பேன்னு பாதுகாக்கிறதுக்கு யார் எனக்கு உறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை உறுதி கொடுக்கிறேன்னு நான்.